தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசார செவந்தி கைது செய்யப்பட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இசார செவந்தி மற்றும் கெகல்பத்திர பத்மேயின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த ஐவரும் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் பாதாள உலக குழு உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இசார செவந்தி பிரதான சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டார். இந்நிலையில் இசார செவந்தி மற்றும் கெகல்பத்திர பத்மேயின் நண்பர்கள் என கூறப்படும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. முன்மொழியப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஜனாதிபதியிடம் விளக்கினர். தோட்ட தொழில்துறையை மேம்படுத்தும் அரசாங்கத்தின் கொள்கையை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் அதிகபட்ச ஆதரவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டார். இந்த கலந்துரையாடலை வழங்கியதற்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த பெருந்தோட்ட நிறுவன பிரதிநிதிகள் இந்த துறையின் முன்னேற்றம் தொடர்பான தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் முன்வைத்தனர். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிச, தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி, தொழில் ஆணையாளர் நாயகம் நதிகா வடலித்த மற்றும் ஏனைய அதிகாரிகள், இலங்கை பெருந்தோட்ட உரிமையாளர்கள் சங்கம், இலங்கை பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம், தோட்ட நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
முட்டை விலை குறைக்கப்பட்டதா என தேசிய பாவனையாளர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் கேள்வி எழுப்பியுள்ளார். முட்டை விலை குறைப்பதாக சங்கம் ஒன்று அறிவித்ததைத் தொடர்ந்து தற்போது சந்தையில் முட்டை விற்பனையில் சிக்கல் நிலை உருவாக்கியுள்ளதாக தேசிய பாவனையாளர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். தேசிய பாவனையாளர் முன்னணி என்ற வகையில் முட்டை விலையை குறைப்பதையே நாமும் விரும்புகின்றோம். ஆனால் இந்த விலை குறைப்பின் பிரதிபலன் கடைசியில் முட்டையொன்றை அறுபது எழுபது ரூபாவுக்கு வாங்க வேண்டிய நிலை உருவாகும். தற்போது இருபத்தி எட்டு ரூபாய் முதல் முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையில் முட்டையொன்று விற்கப்படுகின்றது. இந்த விலை சாதாரணமான விலையாக காணப்படுகின்றது. இதன் மூலம் கோழி பண்ணையாளர்களும் பாதுகாக்கப்படுகின்றனர், வர்த்தகர்களும் பாதுகாக்கப்படுகின்றனர், பாவனையாளர்களும் பாதுகாக்கப்படுகின்றனர். அதை விடுத்து கோழி ஒன்றை கூட பார்த்திராத ஒருவர் நேற்றைய தினம் வந்து முட்டை விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சில்லறை மொத்த வியாபாரம் மற்றும் ஹோட்டல்கள் கடும் நெருக்கடிக்குள் சிக்கியுள்ளன. காரணம், மக்கள் சென்று பத்து ரூபாவினால் விலை குறைத்து முட்டைகளை கோருகின்றனர். இவ்வாறானதொரு கருத்தை வெளியிடுபவர்கள் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் வெளியிடும் இவ்வாறான அறிவிப்புகளால் நுகர்வோரே இறுதியில் பாதிக்கப்படுகின்றனர். முட்டை விலையை குறைப்பதாக தெரிவித்த நபரிடம் நான் ஒன்றை கேட்கின்றேன். உங்கள் கோழிப்பண்ணை எங்கே உள்ளது? முட்டை தொடர்பில் அவருக்கு என்ன தொடர்பு உள்ளது? அவரது சங்கத்தில் எத்தனை பேர் உள்ளனர் என்பதை கூறவும். எப்படி பத்து ரூபாவினால் குறைக்க முடியும்? அதற்கான வழிமுறையை வழிமுறைகள் என்ன? முட்டை விலை குறைத்தால் என்ன விலைக்கு விற்பனை செய்ய வேண்டும்? அவற்றை கூறுங்கள் பார்க்கலாம். முட்டை விலை தொடர்பில் அறிவித்தவருக்கு ஒன்றை கூறுகின்றேன். மக்களிடம் பிரபலம் அடைய வேண்டும் என்பதற்காக இவ்வாறு கருத்து தெரிவிக்க வேண்டாம். நான் ஒரு சவாலை விடுக்கின்றேன். முடியுமானால் உங்களது கோழிப்பண்ணை எங்கே உள்ளது என்பதை கூற முடியுமா? போருக்கு மன்னிக்கவும், பேருக்கு வீட்டு உரிமை பத்திரம் வழங்கப்பட்டதாக பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். இரண்டாயிரத்து ஐம்பத்து ஆறு பயனாளர்களுக்கு வீடுகளை கட்டிக் கொடுப்பதற்கான சான்றிதழ்களையும் வீடு கட்டப்பட்ட இருநூற்று முப்பத்து நான்கு பேருக்கு வீட்டு உரிமை பத்திரமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பண்டாரவள பகுதியில் வைத்து வழங்கப்பட்டதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்றைய தினம் மலையக மக்களை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான தினமாகும். அதாவது மலையக மக்கள் இருநூறு வருடங்களை வரலாற்றாக கொண்டவர்கள். காணி உரிமை, வீட்டு உரிமை என்பது எங்களது மிக நீண்ட நாள் கோரிக்கை. கடந்த அரசாங்கங்களில் இந்த காணியுரிமை, வீட்டு உரிமை வழங்கப்பட உள்ளதாகவும் அவர்கள் கூறிதான் கடந்த காலங்களிலே அரசியலை செய்தார்கள். அதன் அந்த வரலாற்று தொடர்ச்சியாக இந்திய அரசாங்கம் இலங்கை, அதாவது மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவித்திருந்தார்கள். அதன் பின்பு அந்த ரெண்டாயிரத்தி பத்தாயிரம் வீட்டு திட்டத்திலே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளை தான் கடந்த காலத்திலே கட்டுவதற்கு முயற்சிகள் எடுத்தாலும் கூட அந்த வீடுகள் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை. எனினும் இந்த நாங்கள் தேசிய மக்கள் சக்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை கட்டுவதற்காக அல்லது நிர்மாணிப்பதற்கான பணிகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். நாங்கள் பாராளுமன்றத்திலும் அதே போல மக்களுக்கு வாக்குறுதி அளித்த அடிப்படையிலும் நாலாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டுவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தோம். எனினும் அந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவு செய்வதிலே தெரிவு செய்த அடிப்படையிலே நாங்கள் அதன் முதற்கட்டமாக, அதாவது நாலாயிரத்தி எழுநூறு பயனாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய வீட்டு திட்டத்தை முதற்கட்டமாக இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கான வீடுகள் பெற தகுதியுடையோர் சான்றிதழை தான் சான்றிதழை நேற்று எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலே பண்டாரவளை நகரத்திலே இடம்பெற்றது. அடுத்ததாக அங்கு நாங்கள் வீட்டு உரி உரிமை பத்திரத்தையும் நாங்கள் வழங்கி வைத்தோம். அதாவது வீடு உரிமை பத்திரத்தை நாங்கள் அங்கு வழங்கி வைத்தோம். இதுதான் நேற்று அங்கு கொடுக்கப்பட்ட கடிதம். இது வந்து இந்த கடிதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகளை பெற தகுதியுடையோருக்கான சான்றிதழை நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே மேடையில் நாங்கள் இருநூற்றி முப்பத்தி நாலு பேருக்கு, அதாவது கடன் வீடு கட்டியவர்களுக்கு காணி உரித்துடைய, அதாவது காணி உரிமை பத்திரம், இந்த பத்திரத்தையும் ஜனாதிபதி அவர்கள் கையளித்திருந்தார். இதை நாங்கள் உங்கள் காட்சிக்கு காட்சிப்படுத்துகிறோம். எனவே இன்று இவ்வாறான மலையக மக்களுக்கு உரிமை சார்ந்த விடயங்கள் நடக்கின்ற போது இந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையில் விடிவை ஏற்படுத்துவதற்கு உண்மையிலே இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் இந்த மக்கள் மீது கரிசனை உடையவர்களாக இருந்தார்களா என்றால், உண்மையிலே இந்த மக்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டும் என்று எண்ணினார்கள் எண்ணினார்கள் என்றால், இன்று இவர்கள் ஒரு அச்சத்திலே ஒரு பயம் கொண்டு நேற்று முதல் இன்று கூக்கல் கூக்குரல் இடுகின்றார்கள். ஏன் இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக மக்களுக்கு இவ்வாறான விடயங்களை
வெறும் கடதாசி தாள்களையே அரசாங்கம் வழங்கியது என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வீட்டு உரிமை பத்திரத்தை வழங்குவதாக கூறி வெறும் கடதாசி தாள்களையே அரசாங்கம் வழங்கி வைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
වැටුප් සම්බන්ධව අනුර කුමාර දිසානායක මැතිතුමා ඊයේ එක්දාස් හත්සිය පනහක් දෙනවා කියලා පොරොන්දුවක් දුන්නා. ඒක මම ප්‍රශංසා කරනවා. හොඳයි. අනුර very good කරන්න ඒක. නමුත්
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுத் தருவதாக கூறினார். ஆனால் இந்த சம்பள அதிகரிப்பு எந்த சூத்திரத்திற்கு அமைய மேற்கொள்ளப்படும் என்பது குறித்து வெளிப்படுத்தப்பட வேண்டும். நிலம் பகிர்ந்தளித்ததாக சொல்கிறார்கள், ஆனால் அடித்தளம் வைக்கவில்லை. வீடு கட்டினார்கள் என்கிறார்கள். வீடு வழங்குவதானால் குடிநீர், மின்சாரம், சாலை, அடிப்படை வசதிகள் வழங்க வேண்டும். ஆனால் அவை எதுவும் இல்லை. கொடுத்தது ஒரு தாள் கடிதம். அதில் ஒருபுறம் அமைச்சக செயலாளர் கையெழுத்து, மறுபுறம் இந்திய உயர் ஆணையர் சந்தோஷ் ஜாவின் பெயர் மாத்திரம் இருந்தது. இது சரியான நடைமுறை அல்ல. வெளிநாட்டு தூதரின் பெயர் உள்ளதால் இது சட்டரீதியாக செல்லாது. அது பத்திரம் அல்ல. அவர்கள் சொல்கிறார்கள் இது பத்திரம் என்று. உண்மையில் இது நல்லாட்சி அரசின் காலத்தில் நாங்கள் இந்திய பிரதமர் மோடியிடம் பேசி பெற்ற பத்தாயிரம் வீடுகள். இதையே அவர்கள் இப்போது தங்கள் பெயரில் காட்டுகிறார்கள். நாங்கள் நன்றி சொல்கிறோம் இந்தியாவுக்கு. இந்தியாதான் இருபத்தி எட்டு லட்சம் செலவிட்டது. ஆனால் இவர்கள் இதனை கட்டவில்லை.
පිටිභාග තුනක් ඇවිල්ලා ආණ්ඩුවේ සතු
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் பொன் செல்வராசாவின் நினைவு தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் உபத்தலைவருமான அமரர் பொன் செல்வராசாவின் இரண்டாவது ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்வு அன்னாரது இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. கிரியைகள் இடம்பெற்று அன்னாரது உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் அணி உறுப்பினர்கள் மற்றும் அன்னாரின் குடும்ப உறுப்பினர்கள் இணைந்த ஏற்பாட்டில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்வில் அர்த்தந்தை ஜோசப் மேரி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஞாவண்ணா ஸ்ரீநேசன், ஈனா ஸ்ரீநாத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி ஜோகேஸ்வரன், பாவண்ண அரியநேத்திரன், மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன், முன்னாள் மாநகர முதல்வர் தியாகராஜா சரவணபவன், தமிழரசு கட்சியின் மகளிர் அணி செயலாளர் ஜெயபிரகாஷ் ரஜினி, கட்சியின் ஆதரவாளர்களும் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என்னோடு பாராளுமன்றத்தில் அவரும் வீற்றிருந்தார். நாங்கள் மூன்று பேர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தோம். எங்களுக்கு வழிகாட்டியாக அமரத்துவம் பெற்ற செல்வராயா ஐயா அவர்கள் தான் இருந்தார். நானும் அண்ணன் அரியநேந்திரன் அவர்களும் அவரது வழிகாட்டலில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு சேவையாற்றி வந்தோம். அவரிடம் பல திறமையான செயற்பாடுகளும் அணுகுமுறைகளும் நிறைந்து காணப்பட்டதை நாங்கள் எப்போதும் மறக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம்.
அவர் உண்மையிலே மாணவர்களை வழிப்படுத்துவது முதல் அந்த மாணவர் அந்த ஆசிரியர் துறையிலிருந்து அரசியலுக்குள் வந்தவர். அவருக்கு எல்லா அனுபவங்களும், அது சமூக ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த வழிமுறைகளோடு அதை பின்பற்றி அதற்கான வெற்றியை காண்பதில் கடைசி வரை முன்னின்று உழைக்கின்ற ஒரு தைரியத்தை அவர் பெற்றிருந்தார்.
உண்மையாக நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஆத்மார்த்த அஞ்சலியை இந்த இரண்டாவது ஆண்டு நிறைவில் செய்கின்ற அதே வேளை உண்மையாக எல்லோரும் எங்களுடைய கட்சி சார்பாகவும் இந்த மாவட்ட ரீதியிலே அந்த அனுஷ்டிப்பு நிகழ்வை செய்ய வேண்டும் என்றது எனது விருப்பமாகவும் இருக்கின்றது. நாங்கள் ஒன்று சேர்ந்து அதை அடுத்த காலப்பகுதியிலே செய்வதற்கான செயற்திட்டங்களை முன்னெடுப்போம் என்ற ஒரு விடயத்தையும் கூறிக்கொண்டு, மிக முக்கியமாக நாம் எமது தலைவர்கள் எமது அரசியல் தமிழ் தேசியத்தை அர்ப்பணிப்புடன் கொண்டு சென்றவர்கள் இழக்கின்ற பொழுதுதான் அதன் தாக்கத்தை நாம் உணர் உணர்கின்றோம்.
முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டவன் என்ற வகை வகையில் செல்வராச அண்ணனை மதிக்கின்ற அவரின் உறவினராக இருந்த எமது பெரிய கல்லாத்தைச் சேர்ந்த புவனா கணேசலிங்கம் அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் படுவாங்கரையில் இருந்து அங்கு சென்று அந்த தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக பிரச்சாரம் செய்கின்ற போது அவர் அவருக்கு உதவியாக அப்பொழுது இருந்தார். அதிலிருந்து எனக்கு அவர் எழுபது எழுபத்தி ஏழாம் ஆண்டு இருந்து தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு ஒரு மனிதனாக அவரை நாங்கள் ஒரு ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஒரு அரசியல்வாதியாக நான் அதில் பார்த்திருக்கின்றேன்.
ஒரு சிறந்த பேச்சாளர் சொல்வார்கள், நல்ல பேச்சாளனின் நாவசைந்தால் நாடசையும் என்று சொல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் காந்தி சதுக்கத்தில் அந்த இறுதி மீட்டிங் நடந்து கொண்டிருக்குது. அதில் நானும் கலந்து கொண்டு நான் கலந்து கொண்ட வேளையில் அவர் பேசிய பேச்சை பார்க்கின்ற போது உண்மையில் எனக்கு கவரத்தக்கதாக அவருடைய பேச்சாக இருந்தது. என்னை கவரத்தக்கதாக அவருடைய பேச்சு. எல்லாருடைய எட்டு பேரும் பேசியவர்கள் நினைக்கிறேன், அதில் ஒருவர் பேசவில்லை. அந்த ஏழு பேர் பேசுகின்ற போது இவருடைய பேச்சு என்னை கவரத்தக்கதாக அமைந்திருந்தது. அவர் ஒரு சிறந்த பேச்சாளன்.
எனக்கு தெரிந்த வகையில் கட்சி பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்ட எங்களது அப்பாவின் கனவு நனவாக வேண்டும். கட்சிக்குள் இருக்கும் பிளவுகள் சீர் செய்யப்பட்டு இனி வரும் காலங்களில் எமது ஏற்கனவே இருந்த மாதிரி தமிழ் மக்களுக்கான ஒரே கட்சி, ஒரே தெரிவாக தமிழரசு கட்சி இருக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் வினயமாக வேண்டிக் கொண்டு.
மட்டக்களப்பில் மாணவ தூதுவ நிகழ்ச்சி திட்ட மீளாய்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் மாவட்ட செயலகம் இணைந்து நடத்தும் மாணவ தூதுவ நிகழ்ச்சி திட்ட மீளாய்வு நிகழ்ச்சி நேற்று மட்டக்களப்பு மாவட்ட பழைய மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே எஸ் அருள்ராஜின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலில் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் நெஹரா ரியாஸ் மற்றும் மாவட்ட உள சமூக உத்தியோகத்தர் சூனா பிரபாகர் ஆகியோரின் இணைப்பாக்கத்தில் மீளாய்வு நிகழ்ச்சி இடம்பெற்றது. சகல கல்வி வலயங்களையும் உள்ளடக்கிய மாணவ தூதுவ நிகழ்ச்சி திட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட பாடசாலைகளின் சிரேஷ்ட மாணவர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்கள் பங்கு பெற்றனர். சிறுவர்கள் எதிர்நோக்கும் பல்வேறுபட்ட பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு அதற்குரிய தீர்வுக்கான வழிமுறைகளும் கண்டறியப்பட்டன. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.